உயிரே உறவே தமிழே. மாண்புமிகு அமைச்சர் திரு பொன்முடி அவர்களே, திருவிக நகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு தாயகம் கவி அவர்களே, விழுப்புரம் தொகுதி வேட்பாளர் திரு டி ரவிக்குமார் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் துணை பொதுச் செயலாளர் திரு வன்னி அரசு அவர்களே, செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு பனையூர் பாபு அவர்களே, மக்கள் நீதி மய்யம் கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள், தோழமை கட்சிகள், மீடியா, காவல்துறை அனைவருக்கும் என் வணக்கங்கள். CAA மசோதாவை ஏன் எதிர்க்கிறோம்? இங்க வரும்போது ஒரு ரெண்டு தமிழ், மழலை தமிழ் பேசுறீங்க, நன்றி. அந்த மாதிரி வந்தவரை வாழ்த்தும் பழக்கம் எங்களுக்கு உண்டு. ஆனால் வரும்போது மட்டும் தமிழ் பேசிவிட்டு மற்ற நேரம் தமிழர்களை பற்றி சிந்திக்காமல் அவரவர் நாற்காலிகளை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தால் வேலைக்கு ஆகாது. நம் வேலைக்கு இவர்கள் ஆக மாட்டார்கள். அப்படி தமிழர்கள் மேல் காதல் இருந்தால் இந்த கடல் தாண்டி 22 மைல் தொலைவில் எங்க தமிழர்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்களே, அவர்களை ஏன் இந்த CAA மசோதாவில் சேர்க்கவில்லை? சேர்த்தாக வேண்டும், ஆனால் சேர்க்கவில்லை. அவர்கள் ஒரு மதத்தினரை குறிவைத்து தாக்குகிறார்கள் என்று ஒரு எண்ணம் இருக்கிறது. அதுவும் உண்மைதான். அதைவிட பெரிய உண்மை, சமத்துவம் அவர்களுக்கு பிடிக்காது. அதனாலேயே இந்த விமர்சன குரல் எழுகிறது. என்றாக இருந்தாலும் அது எழுந்தே தீரும். ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்பு தரேன்னு சொன்னாங்கல்ல, இவ்வளவு பேர் நிற்கிறீர்களே இளைஞர்கள், எத்தனை பேருக்கு அவங்க வேலை போட்டு கொடுத்தாங்க சொல்லுங்க? இப்படித்தான் கை ஆடுது, இப்படி எந்த கையும் உயரவே இல்லை. இது சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் நிகழும், இளம் சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் நிகழும் சோகம் இது. 30 லட்சம் பணியிடங்கள் கவர்மெண்ட்ல இருக்கு. அதை செஞ்சிருந்தாலே கொஞ்சம் கவலை நீங்கி இருக்கும். அதையும் செய்ய மாட்டார்கள். சுய தொழில் செஞ்சு பொழைச்சிக்கலாம்னா அதையும் பெரிய பெரிய கார்பரேட்டுகளுக்கு தாரை வார்த்து கொடுப்பார்கள்.
அப்படி இருந்தால் இந்த நாடு எப்படி உருப்படும்? இதை உருப்பட வைக்க வேண்டியவர்கள், சீர்திருத்த வேண்டியவர்கள் நாம். அதை மறந்து விடாதீங்க. யாராவது வருவாங்க, அவங்க செய்வாங்கன்னா வர விடணுமே, வர விட்டா தானே. வந்திருக்கிறோம், வந்திருக்கிறார், இவர் கரம் வலுப்பெற, இவர் குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்க நீங்கள் வழி செய்ய வேண்டும். அவங்களுக்கு இந்த ஒத்துமை ஒத்து வரலன்னா மொழி பிரச்சனையை, சாதி பிரச்சனையை, மத பிரச்சனையை கிளப்புவார்கள். என்னை பொறுத்தவரை அது குற்றம், அது தேச துரோகம். எதிர்த்து பேசுறவெல்லாம் தேச துரோகின்னு சொல்றதை விட இதை செய்பவர்கள் தான் தேச துரோகிகள் என்று நான் சொல்லுகிறேன். உங்கள் கரகோஷங்கள் எழுந்தால் நாம் சொல்லுகிறோம் என்பது அவர்களுக்கு புரியும். இப்படி ஜாதி மதம் என்று சொல்லி நம்மளை பிரிப்பார்கள். அவங்களை பொறுத்தவரையில நம்ம மனித முகங்கள் கிடையாது, ஓட்டு எண்ணிக்கை அவ்வளவுதான். அந்த ஜாதி வழியாகவும் புரியல, மதம் வழியாகவும் புரியலன்னா கவர்னரை அனுப்பி இடைஞ்சல் பண்ணுவாங்க. அந்த இடைஞ்சல் என்னங்கிறத இங்கே மாண்புமிகு அமைச்சர் இருக்கிறார், அவரை கேட்டா சொல்லுவாரு. கேட்டு திறந்தாலும் பூசாரி விட மாட்டாரு. அந்த பூசாரிகளை பல மாநிலங்களுக்கும் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அப்படியும் பலிக்கலையா, இடி ரைடு இருக்கவே இருக்கு. இப்ப பெரிய தேச துரோகம் என்று நான் சொன்னேனே, அந்த பட்டியலில் இன்னொன்றையும் சேர்க்க வேண்டும். அந்த குற்றம், அதை நான் மட்டுமே சொல்லவில்லை, வெளி நாடுகள், நம் நீதிமன்றங்கள் சொல்கின்றன. எலக்டோரல் பாண்ட் எனும் ஒரு திட்டம், அது சதி திட்டம் என்றே சொல்லலாம். அதை போட்டுவிட்டு அதில் நல்ல மரத்தையே மொத்தமாக குத்தகைக்கு எடுத்துக்கிட்டு அவங்களும் அதில் ஏறி உக்காந்துக்கிட்டு கொக்கி கூடையெல்லாம் வச்சு எல்லா பழமும் விழுந்துடாம ஒவ்வொன்றா பறிச்சுட்டு அப்படியே 1-2 பழங்கள் விழுந்தால் அந்த பழத்தை பொறுக்கி எடுக்கலாமா வேணாமான்னு யோசிக்கிறதுக்குள்ள அடோ சுட்ட பழத்தை திருடிட்டான், சுட்ட பழத்தை திருடிட்டான்னு ஔவையாருக்கு முருகன் சொன்ன மாதிரி மரத்தை மேல உட்காந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த சட்டம் போட்டத நீதானே. ஓ, நீன்னு சொல்லிட்டேனோ, தப்பு, நீங்கள் தானே.
அதாவது அன்பு மிகுதியாலும் வெறுப்பு மிகுதியாலும் ஒருமை வந்துவிடும், ஒற்றுமையும் வந்துவிடும். மறந்து விடாதீர்கள். என்ன மேல பார்த்து சொல்றாருன்னா, தான் மேல இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா, அவங்களை கீழே இறக்கணும், அதுக்காக மேல பார்த்து சொல்றேன். முதல்வர்களை கைது செய்வது இதெல்லாம், இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க. முதல்வர்களே பயப்பட மாட்டாங்க. அதற்கும் மேல ஒரு பொறுப்பு உங்களுக்கு. நீங்க மன்னர்கள், இந்நாட்டின் மன்னர்கள். நீங்க பயப்பட போறதில்ல. ஒரு விரல் போதும், இந்த செங்கோலை அப்படி பறிச்சிடலாம். இது டெமோக்ரஸி, இது ஜனநாயகம். செங்கோல் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இங்க வேலை இல்லை. நீங்க கோர்ட்ல பாத்தீங்கன்னா அங்க ஜட்ஜுக்கு பின்னாடி ஒருத்தர் இருப்பார், அவர் கையில கூட ஒரு கோல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு மரியாதைக்குரிய இடத்துல வச்சிருக்கோம், அவ்வளவுதானே தவிர அதை சீரியஸா இதை வச்சுக்கிட்டு புது நீதி எழுதலாம், புது சட்டங்கள் எழுதலாம் என்று நீங்கள் எண்ணக்கூடாது. அந்த எண்ணத்தை மாற்ற வேண்டும். மொழியை திணிக்கிறார்கள், நமக்கு சேர வேண்டிய பணத்தை தடுக்கிறார்கள். வெள்ளம் வந்தாலும் பஞ்சம் வந்தாலும் உனக்கு 29 பைசா தான் விதிக்கப்பட்டது என்று நமக்கு சொல்லுகிறார்கள். விதியை வெல்ல வேண்டும் என்பதுதான் நம் முன்னோர்கள் நமக்கு சொன்னது. அந்த விதியை வெல்வதற்கான தேதி நெருங்கி விட்டது. சகோதரர், இவரை பாராளுமன்றத்தில் பேச வைக்க வேண்டும். முதலில் அங்கே அனுப்ப வேண்டும். இந்த பானையில் புதிய அரசியல் பொங்க வேண்டும். அந்த சமையல் இந்த நாடு தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கும். காரமும் குணமும் மணமும் குறையாமல் பாதுகாக்க வேண்டியது நம் கடமை. இந்த பானையில் தான் விவசாயிகள் அறுவடை செய்யும் நெல் பொங்க வேண்டும். அதை சமமாக பகிர்ந்துண்டு நாம் உண்ண வேண்டும். சமத்துவம் பேச வேண்டும். அப்படி பேசினால் நாளை நமதாகும். இந்த செய்தி அனைவருக்கும் சொல்லுகிறேன். பூடகம் ஒன்றுமில்லை, சூட்சமம் ஒன்றுமில்லை. என்னுடைய சகோதரர்கள் பொறுமையுடன் இது நம் வேளை, நாளையும் நம் வேளை என்று நம்பிக்கொண்டு இவருக்கு தோள் கொடுக்க இங்கே அமைதியாக வந்திருக்கும் மக்கள் நீதி மய்யம் தொண்டர்களுக்கும் அதை சொல்லுகிறேன். இதை செய்தால் நாளை நமதாகும், நாளை நமதே.